எப்ப அது சமரிக்கு மெரியா திரு முப்போ மக்கள் அதுக்கு வெள்ளை திருகி நூற்றாப்பை ரெண்டு அடுகுலாக வச்சு அது சமரக்கு வெள்ளாலை திரை நூற்றாப்பை ரெண்டு அடுகுல தீ ஆகால அது சமரக்கு வெள்ளை திருகி நூற்றா முப்பை ரெண்டு அடுகுல தான் நீ முப்ப சமரி வெள்ள நோட்டா முப்பை ரெண்டு அடுகு இரவு செகண்ட் நூற்றா முப்பை ரெண்டு அடுகு நான் நூற்றா முப்பை வந்து அடுகு நூற்றா

உதய குமார் அங்க ஜுரமண்டலம் பிரசம் ஜிழாவை மூணு நிகழ்ச்ச பதக்கொண்டு அனக பதக்கொண்டு ரயில்ல பூத்தி வைச்சு தி பன்னெண்டை ரெண்டு